அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தஹஜத்துல நான் எனக்கு எடுத்துக்கொண்ட விஷயத்தை தான் உங்கள்ட்ட வந்து நான் வந்து பகிர்றேன். எனக்கு பெரிய துன்பங்கள், பெரிய கஷ்டங்கள் வந்தப்ப எப்படி நம்ம இதுல இருந்து வெளியே போறதுன்னு சொல்லி ஆஹ் திசை தெரியாம வழி தெரியாம நின்றுக்கும் போதுதான் தஹஜத்தை பத்தின எனக்கு வந்து விழிப்புணர்வு வந்தது. ஆஹ் அதை பத்தி நான் வந்து ஆய்வு பண்ணி சில ஹதீஸ்கள், ஆஹ் சில அஜர்த்துமார்கள் பேசினதை வச்சு நான் அப்படியே பிடிச்சு அதை வந்து மெமரி பண்ணி ஆஹ் அதை ஃபாலோ பண்ணேன்.
لله.
ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சது. சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க மெமரி பண்ணி உள்ள ஆழமா இறக்கிருங்க. கண்டிப்பா அதுதான் உங்களுக்கு உதவும். ஆஹ் சாதாவாவெல்லாம் நீங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது.
مالك يوم الدين.
ஏன்னா தகஜத்து வந்து தூக்கத்தை கலைச்சு அவங்க சுகத்தை விட்டுட்டு நம்ம எழுந்திருக்கணும். அப்ப அதுக்கு ஆ- அதுக்கு வந்து ஆழமா நம்ம வந்து பயங்கர ஒரு ஆழமான விஷயத்த உள்ள வந்து நம்ம மெமரி பண்ணணும்.
إياك نعبد وإياك نستعين.
திரும்ப திரும்ப வீடியோவில் சொல்றேன், நல்லா வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. தூங்கும்போது ஆஹ் படுக்க போகும்போது நியத்து வைங்க.
اهدنا الصراط المستقيم.
நீங்க ஓதவே இல்லைனாலும் உங்களுக்கு என்ன சூறா தெரியுமோ, அல்ஹம் சூரா, குலுல்லா சூரா, ஆஹ் என்ன சூறா தெரியுமோ அதை ஓதிட்டு படுங்க.
صراط الذين أنعمت عليهم
அரபி தெரியாதவர்கள் தமிழிலேயே நீங்க வந்து துவா செய்யுங்க, அல்லாட்ட கேளுங்க, மன்றாடுங்க. இதுல இதுல வந்து பெரிய இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
غير المغضوب عليهم.
அறப்போர் புரியுங்க சஜிதாவுல. நீங்க ஆழமா இறக்க வேண்டிய விஷயம், ஃபர்ஸ்ட் எந்திரிச்சதுமே ஒழுவை நோக்கி, அதாவது தண்ணியை நோக்கி நீங்க ஓடணும் ஃபர்ஸ்ட். இல்லைன்னா சைத்தான் நம்மளை வழி கெடுத்துருவான். ரெண்டாவது நீங்க மெமரி பண்ண வேண்டியது, அந்த நேரத்துல எந்திரிச்சா உங்க உடம்பு ஸ்டீல் பாடியா மாறுது, நோய்கள் அத்தனையும் தீர்ந்து நீங்க ஆரோக்கியமா இளமையா அழகா ஆக போறீங்கன்றத மைண்டுக்குள்ள இறக்கணும்.
والشمس وضحاها
அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அல்லாஹ் ரசூல் சொன்னது வந்து என்னைக்குமே பொய்யாகாது, அது உண்மையான ஒரு விஷயம்தான்.
والقمر إذا تلاها
அடுத்து மனதுக்குள்ள கொண்டு போ போற விஷயம் வந்து என்னன்னா, தூக்கம் கெடுது அப்படிங்கிறத என்னைக்குமே நினைக்கவே வேண்டாம். நீங்க அதை கொண்டு போனீங்கன்னா இதை செய்ய முடியாது. நீங்க மைண்டுக்குள்ள கொண்டு போறது, அல்லாஹ் வந்து நம்மளுக்கு இரவை பகலாக்குவான், பகலை இரவாக்குவான்.
والنهار إذا
இது வந்து குரான்ல சொல்லப்படுற விஷயம். நம்மளுக்கு வந்து எப்படின்னா அந்த தூக்கத்தை வந்து பகல்ல சரி பண்ணி கொடுக்குறான். இதை நீங்க மைண்டுக்குள்ள கொண்டு போகணும். கண்டிப்பா ஆரோக்கியம் கிடைக்கும், அதுல இருந்தே உங்களுக்கு தெரியும். அடுத்து மைண்டுக்குள்ள எப்படி கொண்டு போறீங்கன்னா, வீட்டுல ஒரு ரூமை வந்து நீங்க தனியா ஏற்படுத்திருங்க, யாருடைய டிஸ்டர்ப் இல்லாம. அந்த ரூம்ல வந்து விளக்கெல்லாம் அணைச்சிருங்க. ஆஹ் அடுத்து மெமரி பண்ண வேண்டியது வந்து, நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூறாவா இருந்தாலும் மீடியமா அழகா ராகமா ஓதுங்க. உங்களுக்கே ஓத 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 ஆசை வரும். அடுத்து தகஜத்துல வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம செய்யணுங்கிற ஒரு எண்ணங்கள் கூடுதலாகிக்கிட்டே போகும். சின்ன சூறாவா இருந்தாலும் திரும்ப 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 பத்து தடவை இருபது தடவை ஓதுங்க. ஆஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில எல்லா பிரச்சனைகளுமே தீரும். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.